ஒரு டம்ளர் கம்பு 100 கிராம், அதே 100 கிராம் பச்சரிசி, அதே 100 கிராம் புழுங்கரிசி, எல்லாமே ஒரு ஒரு டம்ளரு. அவல் ஒரு டம்ளரு, எல்லாமே 100 100 கிராமு. உளுத்தம்பருப்பு மட்டும் அரை டம்ளரு. அரிசி எல்லாமே சேர்த்து ஒரே பாத்திரத்தில் கழுவி ஒரு 3-4 வாட்டி கழுவி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உளுத்தம்பருப்பு மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். அரை மணி நேரம் ஊறின பருப்பை எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கம்மி கம்மியாக இருக்கிறனால மிக்சி ஜாரு, இதே அதிகமாக போட்டோம்னா கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இட்லிக்கெலாம் மாவு அரைப்போம்ல, அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க நைஸாக. மாவு அரைச்ச பிறகு பருப்பெல்லாம் அரிசியெல்லாம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அவல் நல்லா ஊறி போயிருக்கும். தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா இட்லிக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக அரைச்சனால தோசைக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதனால தான் தண்ணி அளவு கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். சூப்பராக இருந்தது. சிறுதானியத்தில் செய்கிறனால நல்லாவும் இருக்கும் இல்லையா, இந்த வெயில் வரப்போகிற வெயிலுக்கு ஏற்றதாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஓவர் நைட்டு புளிக்க வச்சுக்கோங்க. பனி பெய்யறனால கம்மியாக தானே புளிக்கும், அதனால் ஒரு 8 மணி நேரம் புளிச்சா போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. என் பையன்தான் கலந்தானுங்க 2 பேரும். 8 மணி நேரம் புளிக்க வச்ச பிறகு இந்த மாதிரி நல்லா பொங்கி புசு புசுன்னு பொங்கி வந்துச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றுனிங்கன்னா நல்லா வரும். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கல் காஞ்ச பிறகு சிம்மோ இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா நல்லா தோசை மொறு மொறுன்னு வந்துச்சு. எப்பயும் செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக வந்தது. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கோங்க, ஏன்னா வர வரன்னு இருக்கும் தோசை. அதனால் வெங்காய சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கூட வச்சுக்கிட்டு நல்லா மொறு மொறுன்னு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு.
மணியாமா.
பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மீதி இருக்க மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்படியும் புளிச்சிச்சின்னா ஒரு 4-5 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஊத்தப்பம் மாதிரி சுட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.